சிவாய நம. அருள் வேண்டி சிவாய நம. ஆன்மீக மகளிர் குழுவின் சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான கவிதை போட்டி. கவிதை போட்டியின் தலைப்பு முதியோர் இல்லம். கவியாக்கம் தி தங்கமணி திருப்பதி, நெய்வேலி. மூத்தோர் குடிலின் காப்பியம் காண்போம். மூத்தோர் குடிலின் காப்பியம் காண்போம். வட்டியில் சோறும் வகையாய் கறியும் வத்தல் குழம்பும் வாய் ஊறச் செய்ய வாங்கிய அன்னத்தை வைத்தாலே கட்டிலிலே. வட்டியில் சோறும் வகையாய் கறியும் வத்தல் குழம்பும் வாய் ஊறச் செய்ய வாங்கிய அன்னத்தை வைத்தாலே கட்டிலிலே. கண்கள் விழித்திருக்க மனம் எங்கோ சிறகடிக்க காலமோ கடந்திருக்க கண்களிலே நீர் வருக தட்டிலின் அன்னத்தை புசிப்பதற்குள் சிந்தனை. கண்கள் விழித்திருக்க மனம் எங்கோ சிறகடிக்க காலமோ கடந்திருக்க கண்களிலே நீர் வருக தட்டிலின் அன்னத்தை புசிப்பதற்குள் சிந்தனை. ஏய் பாட்டி, ஏய் பாட்டி, ஏய் பாட்டி, ஏய் பாட்டி! காதுகள் உறங்க கனவு உலகம் சென்றாயோ? அங்கம் அமர்ந்திருக்க அயல் உலகம் சென்றாயோ? ஏய் பாட்டி, காதுகள் உறங்க கனவு உலகம் சென்றாயோ? அங்கம் அமர்ந்திருக்க அயல் உலகம் சென்றாயோ? உரத்த சத்தத்தின் ஒலி கேட்டு பாட்டி சிறகடித்த மனத்தின் சிறகை ஒடுக்கி திடுக்கிட்டு எழுந்து யாரப்பா நீ என்றே பாட்டியும் வினவ, நான் தான் முதியோர் இல்லம். யாரப்பா நீ என்றே பாட்டியும் வினவ, நான் தான் முதியோர் இல்லம். சுவற்றுக்கு காதிருக்கும் என்பர், கண்ணும் உண்டோ? கேட்டது பாட்டி.
உங்களை கை நீட்டி காத்து நிற்க கரம், கருணையாய் காண கண், அன்பை பொழிய வாய், குறை கேட்க காது, உன் உணர்வை புரிந்து கொள்ள மனம் எல்லாமுமாக எப்போதும் இருப்பதால் காலம் கடந்தவர்களின் கருணை இல்லமானேன். உங்களை கை நீட்டி காத்து நிற்க கரம், கருணையாய் காண கண், அன்பை பொழிய வாய், குறை கேட்க காது, உள்ள உணர்வை புரிந்து கொள்ள மனம் எல்லாமுமாக எப்போதும் இருப்பதால் காலம் கடந்தவர்களின் கருணை இல்லமானேன் பாட்டி. முதியவளே முதியவளே முகவாட்டம் ஏன்? பாட்டியை கேட்டது கருணை இல்லம். முதியவளே முகவாட்டம் ஏன்? பாட்டியை கேட்டது கருணை இல்லம். புள்ள வரம் கேட்டு பிடிக்காத விரதம் இல்லை. புள்ளை வரம் கேட்டு நான் பிடிக்காத விரதம் இல்லை. மகன் வரம் கேட்டு மண்டியிடாத தெய்வம் இல்லை. நான் மகன் வரம் கேட்டு மண்டியிடாத தெய்வம் இல்லை. சாமி மனமிறங்கி சந்ததி உண்டாச்சு. கருவில் உருவாகியதும் கருத்தில் ஆனந்தமுற்று பத்து மாதம் சுகமான சுமையாய் சுமந்து குழந்தையாய் வெளித்தள்ள மறுபிறவி எடுத்தேனே. கருவில் உருவாகியதும் கருத்தில் ஆனந்தமுற்று பத்து மாதம் சுகமான சுமையாய் சுமந்து குழந்தையை வெளித்தள்ள மறுபிறவி எடுத்தேனே. சுவாமி தந்த புள்ளையின்னு சுவாமிநாதன் பெயரப்பா. சுவாமி தந்த புள்ளையின்னு அவனுக்கு சுவாமிநாதன் பெயரப்பா. அரை ஆண்டினிலே அக்கினியாய் உடல் கொதிக்க அன்னவரும் நானுமே அங்கும் இங்கும் அலைந்து ஐந்தாயிரம் கடன் பெற்று ஆசையாய் வாங்கிய ஆபரணம் விற்று சாமியை மீட்டேனே. அரை ஆண்டினிலே அக்கினியாய் உடல் கொதிக்க அன்னவரும் நானுமே அங்கும் இங்கும் அலைந்து ஐந்தாயிரம் கடன் பெற்று ஆசையாய் வாங்கிய ஆபரணம் விற்று சுவாமியை மீட்டேனே. சத்தில்லா பிள்ளை என்று அரசு அறிவுறுத்தும் தாய்ப்பாலை மூன்று வருடம் முனைப்பாக கொடுத்து உயிர்ப்பித்தேனே.
அவன் கல்லூரி முடிக்க நான் கடங்காரியாய் ஆனேன். அவன் கல்லூரி முடிக்க நான் கடங்காரியாய் ஆனேன். அவனின் பகட்டு துணிக்கு நான் கந்தலாய் நின்றேன். அவனின் பகட்டு துணிக்கு நான் கந்தலாய் நின்றேன். கற்பனைக்கும் எட்டாத கல்வி கனவிற்கு காலத்திற்கும் உழைத்தேன். கற்பனைக்கும் எட்டாத அவனின் கல்வி கனவிற்கு காலத்திற்கும் உழைத்தேன். கை நிறைய ஊதியம் கஷ்டம் தீர்ந்ததென்றேன். கை நிறைய ஊதியம் கஷ்டம் தீர்ந்ததென்றேன். விரும்பியவளே மனைவி விருப்பமுடன் அழைத்து வந்தேன். மகன் மருமகள் பேரன் பெயர்த்தி மகிழ்ந்திருந்த தருணம். மகன் மருமகள் பேரன் பெயர்த்தி மகிழ்ந்திருந்த தருணம். கடவுளுக்கு நன்றி சொல்லி நிம்மதியாய் கண்மூட நினைத்திருந்த தருணம். புத்தகம் சுமையாகி விடாமல் சுமந்தவனுக்கு நான் சுமையாகி போனேன். புத்தகம் சுமையாகி விடாமல் சுமந்தவளுக்கு இன்று ஏனோ நான் சுமையாகி போனேன். முதுமை என்ற அடையாளத்தால் வேண்டா பொருளாய் வீதியிலே வீசப்பட்டேன். முதுமை என்ற அடையாளத்தால் வேண்டா பொருளாய் நான் வீதியிலே வீசப்பட்டேன். பயனில்லா பொருளாய் பாதையிலே வீசப்பட்டேன். கருவிலே சுமந்த பிள்ளை, கண்ணும் கருத்துமாய் வளர்த்த பிள்ளை, அம்மா அம்மா என்று ஆசையாய் அழைத்த பிள்ளை. கருவிலே சுமந்த பிள்ளை, கண்ணும் கருத்துமாய் வளர்த்த பிள்ளை, அம்மா அம்மா என்று என்னை ஆசையாய் வளர்த்த பிள்ளை. தவிக்கும் என் மனதறியாமல் தனிமையில் விட்டு விட்டு போகிறானே. தவிக்கும் என் மனதறியாமல் தனிமையில் விட்டு விட்டு போகிறானே. போகின்ற என் மகனுக்கு போகின்ற என் மகனுக்கு வத்தல் குழம்பு வக்கணையாய் வைத்தால் வயிறார சாப்பிடுவான். போகின்ற என் மகனுக்கு வத்தல் குழம்பு வகையாய் வைத்தால் வயிறாரச் சாப்பிடுவான். குழம்பு கண்ட மனம் அவன் குணமறிய மறந்தது. குழம்பு கண்ட மனம் அவன் குணமறிய மறந்தது. அன்னம் கண்ட மனம் அருமை மகனை நினைக்குது. மதியம் ஒரு மணி ஆயிடுச்சு. பிள்ளை சாப்பிட்டுச்சோ சாப்பிடலையோ.
மதியம் ஒரு மணி ஆயிடுச்சு, பிள்ளை சாப்பிட்டுச்சோ சாப்பிடலையோ? சிரித்தது முதியோர் இல்லம். பெற்ற மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு. பெற்ற மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு. அன்பை மறந்து அறத்தை துறந்த ஆண் பெண் பெற்றோரின் அவதிக்கூடமானேன்.
அன்பை மறந்து அறத்தை துறந்த ஆண் பெண் பெற்றோரின் அகதி கூடமானேன். பண்பை மறந்து பாசம் துறந்த பாவிகளின் பெற்றோருக்கு பள்ளிக்கூடமானேன். முதுமையின் பறவைகளுக்கு முன்னிற்கும் சரணாலயம் ஆனேன். அறியாதே புறந்தள்ளி பெரியோரின் பழியேற்கும் சிறியோரின் சிறுமைதனை என்னவென்று சொல்லுவேன்? அறியாதே புறந்தள்ளி பெரியோரின் பழி ஏற்கும் சிறியோரின் சிறுமைதனை என்னவென்று சொல்லுவேன்? வீட்டில் ஒரு பெரியோர் இருந்தால் பத்து மாணிக்க கட்டியிருப்பதாமே. வீட்டில் ஒரு பெரியவர் இருந்தால் பத்து மாணிக்க கட்டி இருப்பதாமே. இச்சிறியோர்கள் இதை ஏன் மறந்தார்கள்? பிள்ளைகளால் ஒதுக்கப்பட்ட பெற்றோர், பிள்ளைகளே வாய்க்கப்பெறா பெற்றோர், பிள்ளைகளால் ஒதுக்கப்பட்ட பெற்றோர், பிள்ளைகளே வாய்க்கப்பெறா பெற்றோர், அன்புடையோரால் ஒதுக்கப்பட்டவர்கள், ஆதரவற்ற முதியோர், இல்லமின்றி தவிப்போர், ஈயும் குணம் இருந்தும் உணவின்றி தவிப்போர், ஊக்கமது தானுமின்றி எண்ணற்ற பெரியவர்கள் ஏங்கி தவித்து ஐயென ஒழுகி ஒக்கலில் ஏறி ஓடோடி வந்த அந்த பிள்ளையா இவன் இவன் என்று பலரும் அலமர வேண்டுமா? அந்த பிள்ளையா இவன் இவன் என்று பலரும் அலமர வேண்டுமா? இந்த முதியோர் இல்லம், முதியோர் இல்லம் உதிரத்தான் வேண்டும். பாட்டி, முதியோர் இல்லம் என்பது உதிரத்தான் வேண்டும். சரி, முதியோர் இல்லம் முதியோர் இல்லம் என்கிறார்களே, இது எப்படி முதியோர் இல்லமாகும்? முது என்றால் என்ன? பேரறிவு. அம் என்றால் அழகு, இல் என்றால் இல்லம். பேரறிவு உடையவர்களின் அழகிய இல்லம் அல்லவா இது? இல்லத்து இருப்போரே உறவென்று ஆக்கிடும் இனிய இல்லமல்லவா இது? இல்லத்தில் இருப்போரே உறவென்று ஆக்கிக் கொள்ளும் இனிய இல்லமல்லவா இது? பலதரப்பட்ட பூக்களை கருணை என்ற நூலில் கோர்த்து கதம்ப மாலையாக்கி கடவுளுக்கு சேர்க்கும் இடமல்லவா இது? கருணை என்ற நூலில் கோர்த்து பலதரப்பட்ட பூக்களை கதம்ப மாலையாக்கி கடவுளுக்கு சேர்க்கும் இடமல்லவா? மலர்களெல்லாம் ஒன்றிணைந்து மலர்களெல்லாம் ஒன்றிணைந்து இந்த முதுமை மலர்களெல்லாம் ஒன்றிணைந்து ஊரிலே காணி இல்லை, உறவு மற்றொருவர் இல்லை, பாரிலில் நின் பாத மூலம் பற்றினேன் பரமமூர்த்தி என்று பரமனை பற்றுங்கள். இந்த முதுமை மலர்களெல்லாம் ஒன்றிணைந்து ஊரிலே காணி இல்லை, உறவு மற்றொருவரும் இல்லை, பாரிலில் நின் பாத மூலம் பற்றினேன் பரமமூர்த்தி என்று பரமனை பற்றுங்கள். வீடு பேறு அடையுங்கள். இதுவே நீங்கள் இந்த பிறவியில் செய்த மிகப்பெரிய
பாக்கியம், நீங்கள் செய்கின்ற மிகப்பெரிய பாக்கியம் என்று சொல்லியது முதியோர் இல்லம். கருணையும் அன்பும் கொண்டு முதியோர் இல்லம் நடத்தும் பெரியோர்களின் மனம் பெற்ற பிள்ளைகளுக்கு வரவேண்டும் என்று வேண்டி என் கவியை முடித்து கொள்கின்றேன். சிவாய நம. இந்த வாய்ப்பை நல்கிய அருள்வேண்டி சிவாய நமவிற்கு என்னுடைய நன்றிகள், வணக்கங்கள். சிவாய நம.